வணக்கம். இந்த வீடியோல Younote அப்ளிகேஷன்ல உங்க கஸ்டமர்ஸ் மற்றும் சப்ளையர்ஸை எப்படி ஆட் பண்றதுன்னு பார்க்கலாம். முதல்ல கஸ்டமரை ஆட் பண்றதுல இருந்து ஆரம்பிக்கலாம். சேல்ஸ் மாடியூலுக்கு போயிட்டு கீழ்ப்பகுதியில் இருக்கிற சேல்ஸ் மேனேஜ்மெண்ட் செக்ஷன்ல இருந்து ஆல் கஸ்டமர்ஸ் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க. இப்போ உங்க கஸ்டமர் லிஸ்ட் ஓபன் ஆகும். புது கஸ்டமரை சேர்க்கிறதுக்கு மேல வலது பக்கம் இருக்கிற ஆட் கஸ்டமர் பிளஸ் ஐகானை அழுத்துங்க. இப்போ தேவைப்படுற ஃபீல்ட்ஸை நிரப்பலாம். முதல்ல கஸ்டமர் ஒரு பிசினஸா இல்ல தனி நபரான்னு செலக்ட் பண்ணுங்க. அப்புறம் கஸ்டமரோட பெயர் மற்றும் ஃபோன் நம்பரை நிரப்புங்க. கஸ்டமரோட சரியான பிசினஸ் கிளாசிஃபிகேஷனை செலக்ட் பண்ணுங்க. இப்போ ஜிஎஸ்டி விவரங்களை நிரப்பலாம். கஸ்டமர் ஒரு ரெஜிஸ்டர்ட் பிசினஸா இருந்தா ஜிஎஸ்டி டைப்பை செலக்ட் பண்ணிட்டு அவங்களோட ஜிஎஸ்டிஐஎன் நம்பரை என்டர் பண்ணுங்க. தேவைப்பட்டா மற்ற அடையாள எண்களையும் கொடுக்கலாம். கஸ்டமரோட முகவரி மற்றும் மற்ற தொடர்பு விவரங்களையும் இங்க சேருங்க. அவங்களுக்கு விருப்பமான பேமெண்ட் முறையை இங்க குறிப்பிடுங்க. எல்லா விவரங்களையும் என்டர் பண்ணினதும் எல்லாத்தையும் ஒருமுறை சரிபார்த்துட்டு சேவ் பட்டனை அழுத்துங்க. இப்போ நீங்க சேர்த்த புது கஸ்டமர் ஆல் கஸ்டமர்ஸ் பேஜ்ல வந்துடும். இப்போ சப்ளையரை எப்படி சேர்க்கிறதுன்னு பார்க்கலாம். இதுவும் கஸ்டமர் ஆட் பண்ற மாதிரி தான் இருக்கும். மேலே இருக்கிற மெனுவுல பர்ச்சேஸ்ல பர்ச்சேஸ் மேனேஜ்மெண்ட்ல ஆல் சப்ளையர்ஸ் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க. இந்த பேஜ்ல உங்க சப்ளையர்ஸ் லிஸ்ட்டை பார்க்கலாம். மேல வலது பக்கம் இருக்கிற ஆட் சப்ளையர் ஐகானை அழுத்துங்க. கஸ்டமர் விவரங்கள் நிரப்பின மாதிரியே சப்ளையரோட பெயர், ஜிஎஸ்டி விவரங்கள், முகவரி மற்றும் பேமெண்ட் முறை எல்லாத்தையும் நிரப்புங்க. சேவ் பண்ணதும் சப்ளையர் ப்ரொஃபைல் ஆல் சப்ளையர்ஸ் பேஜில் லிஸ்ட் ஆகிடும். வீடியோ பார்த்ததற்கு நன்றி. Younote use பண்ணி உங்க பிசினஸ் மேனேஜ்மெண்ட்டை சுலபமாக்குங்க.